கடந்த 38 ஆண்டுகளாக Dr Rizvie Salih தேவையுடையவர்களின் துயர் துடைப்பதில் தன்னை அர்ப்பணித்துள்ளார். ஒரு மருத்துவராக மட்டுமல்லாமல் நல்ல நண்பராக, மக்களின் குரலுக்கு செவி சாய்ப்பவராகவும் அவர்களின் நாடித்துடிப்பை அறிந்தவராகவும் செயற்படுகிறார். ஒவ்வொரு இலங்கையருக்கும் என்ன தேவை என்பதை அறிந்து, அவர்கள் எதற்காக தினமும் போராடுகின்றனர் என்பதை அறிந்து அவர்கள் நலனில் அக்கறை கொள்கிறார். பாதுகாப்பான மற்றும் மலிவான சுகாதாரம், பிள்ளைகளுக்கு தடையற்ற கல்வி, பிரகாசமான எதிர்காலம் போன்ற அவர்களின் அபிலாசைகளை அறிந்திருக்கிறார். பிள்ளைகளுக்கு தேவையான மருத்துவ தேவைகளை நிறைவேற்ற முடியாத பெற்றோரின் மனவேதனை, வாழ்வாதாரத்திற்கும் கல்விக்கும் இடையிலான போராட்டம் என்பவற்றை அவர் தன் கண்களால் கண்டிருக்கிறார். எதிர்காலத்தை கடனில் இருந்து பாதுகாக்க எண்ணற்ற தொழில் வல்லுநர்கள் தங்கள் வீடுகளையும் குடும்பங்களையும் விட்டு வெளியேற வேண்டிய நிர்பந்த சூழ்நிலை, இவை அனைத்தும் மக்களின் தவறில்லை என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். ஊழல் மிகவும் ஆழமாக வேரூன்றி அனைவரையும் இருளில் தள்ளியது. எதிலும் எந்த நம்பிக்கையும் இல்லை. 2022ஆம் ஆண்டில் இலங்கை தடுமாற்ற நிலையை எட்டிய போது அந்த நேரத்தின் தேவையை புறக்கணிக்க அவரால் முடியவில்லை. Dr Rizvie Salihயை பொறுத்தவரை இந்த தருணம் அரசியலாக அல்ல, தனிப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. தருணத்தின் யதார்த்தத்தை புரிந்து கொண்ட ஒருவர் என்ற முறையிலும் அமைதியாக இருக்க முடியாது. இலங்கைக்காக போராடும் தேசிய மக்கள் சக்தியில் அவர் இணைந்து கொண்டார். அனைவரும் ஒன்றுபட்டு எங்கள் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்குடன் NPP-உடன் இணைந்த Dr Rizvie Salih ஒரு இயக்கம் என்பதை தாண்டி ஆழமான அர்த்தம் கொண்ட ஒன்றை கண்டார். நம் தேசத்தை சிதைத்த ஊழல் மற்றும் சுயநலமிக்க அரசியலையும் கண்டு அநீதியை எதிர்க்கும் எண்ணம் வேரூன்றி இலங்கையர்களின் சமூகத்தை அவர் கண்டறிந்தார். ஒவ்வொரு குடிமகனும் நல்ல சுகாதாரம், பாதுகாப்பு, தரமான கல்வி மற்றும் ஏராளமான வாய்ப்புகள் உள்ள ஒரு இலங்கையை உருவாக்கி சிறந்த எதிர்காலத்தை நாம் பெருமையுடன் நம் குழந்தைகளுக்கு முன்வைக்க முடியும் என அறிந்தார். Dr Rizvie Salih ஒரு இலங்கையை கனவு காண்கிறார். அங்கு சுகாதாரம், பாதுகாப்பு ஒரு வரமாக அல்ல, ஆனால் உரிமையாக இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் வெற்றி பெற கல்வி மற்றும் வழிகாட்டுதல்களை சிறப்பாக வழங்க தேவையான அனைத்து வசதிகளும் உள்ளது. கடின உழைப்புக்கு உண்மையான வாய்ப்புகள் வழங்கப்படும் இடத்தில் மக்களை சுரண்டாத, மாறாக அவர்களை பாதுகாக்கும் ஒரு அரசாங்கம் உள்ளது. பல காலமாக நம் மக்களின் கனவுகளும் தியாகங்களும் தங்களை பற்றி மட்டுமே அக்கறை கொள்ளும் ஒரு சில சுயநலவாதிகளால் சுரண்டப்பட்டன. இந்த நிலை மாற வேண்டும். ஒரு மருத்துவராக இந்த அநீதியின் தாக்கத்தை நான் நேரில் கண்டேன். பல இன்னல்களை எதிர்கொள்ளும் குடும்பங்கள், வாய்ப்புகள் இன்றி தவிக்கும் குழந்தைகள் மற்றும் சமூகங்கள் பின்தங்கியிருப்பதை நான் கண்டேன். இதனால் தான் நான் முன்னோக்கி அடியெடுத்து வைத்தேன். எனக்காக மட்டுமல்ல,
எங்கள் எல்லோருக்கும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கெட்டி எழுப்புறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. நான், நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்போம். எங்களோட குழந்தைங்களுக்கு, அவங்களோட குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்போம்.
சிறப்பாக வாழ தகுதியுடைய அனைத்து உள்ளங்களுக்காகவும் அனைவரும் செழித்து வாழ வாய்ப்புள்ள ஒரு தேசத்தை நாம் இணைந்து உருவாக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். இலங்கை முழுவதிலும் உள்ள மக்களின் வாழ்வை சுகமாகவும், தேவையுடையவர்களின் அருகில் ஆறுதலாகவும், கஷ்டப்படுபவர்களின் வாழ்வை ஒளியை நோக்கி திசை திருப்பவும் அன்றும் இன்றும் இனிவரும் நாட்களிலும் கொழும்பு மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி இலக்கம் 12இல் Dr Rizvie Salih.